அப்படி வாங்குங்க. ஒரு இடத்துல புதுசா ஒரு பார்த்தாலே ஆச்சரியமாகுது.
மாங்காய் ஊறுகாய் எப்படி கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட்லாங்கிறத ஈஸியாக செஞ்சு காட்ட போகிறேன்.
ஒரு 2 மாசமா எல்லாரும்
இப்படி இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கெட்டே போகாது எப்போவுமே. ஒரு 4 மாங்காய் எடுத்து கழுவி நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிருங்க. அதை நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இருக்க நார், அந்த விதை எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க. அதெல்லாம் போட்டீங்கன்னா கெட்டு போயிடும் சீக்கிரத்தில். அது எதுக்குமே இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சதைப்பகுதியை மட்டும் தோலோடு வெட்டி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு கல் உப்பு போடுங்க, நைஸ் உப்புலாம் போடாதீங்க. ரெண்டாவது பிளாஸ்டிக் டப்பாவில் தான் வைக்கணும். அப்படி இல்லைன்னா மண் பாத்திரத்தில் வைக்கலாம். மற்ற பாத்திரத்தில் வச்சீங்கன்னா ஒரு மாதிரி பொத்து போயிடும். அந்த உப்பு போடுறதுனால ஒரு மாதிரி பொத்துரும். அதனால் குலுக்கி நைட்டே வெட்டி ஊற வச்சுட்டீங்கன்னா இந்த காலையில் பார்த்தா அந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கும். அதை எடுத்து வெயிலில் கொண்டு காய வைக்கணும். காய வச்சு எடுத்துகிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி 3 நாள் எடுத்து காய வச்சு காய வச்சு அந்த உப்பு தண்ணிக்குள்ளேயே போட்டு குலுக்கி காய வச்சு எடுத்துகிட்டு வந்தோம்னா 3வது நாள் நல்லா ஊறி காஞ்சிருக்கும். இந்த பதத்துக்கு வந்துடும் 3வது நாள். அதுக்கப்புறம் நம்ம ஊறுகாய் செஞ்சிட வேண்டியதேன். இந்த மாதிரி வந்ததுக்கு பிறகு தான் செய்யணும். அப்போ தான் கெட்டே போகாது. எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு 2 கட்டி பெருங்காயம் எடுத்து சூடு பண்ணுங்க. அதில் வந்து சட்டியில் வச்சு நல்லா வறுத்துருங்க. அது நல்லா வறுத்ததுக்கு பிறகு அதில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயமும் ஒரு ஸ்பூன் கடுகும் போட்டு அதை நல்லா வெடிக்க விடுங்க. நல்லா வெடித்ததுக்கு பிறகு ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போடுங்க. ஜீரகம் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாசனைக்காக போடுறதே நல்லாயிருக்கும். நீங்கள் போட்டு பாருங்கள். யாரும் போட மாட்டாங்க, ஆனால் நான் போடுவேன். அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கடைசியாக இறக்க போகும்போது அந்த அரை ஸ்பூன் மட்டும் போட்டுட்டு அதை எடுத்து மிக்சியில் மாற்றிக்குங்க. மிக்சியில் மாற்றிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஒரு 1.5 ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்குங்க. அந்த மிக்சியிலே அந்த இதிலே போட்டு சேர்த்து அரைக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அந்த வெந்தயம், ஜீரகம், கடுகு இதில் போட்டு அரைக்கும் பொழுது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி போடுங்க. கலருக்காக போட்டிருக்கேன், அது கொஞ்சம் கலராக இருக்கும். அதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி போட்டுக்குங்க.
கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் போட்டால் அந்த இன்னும் அந்த கலரை வந்து நல்லா கலராக்கி கொடுக்கும். அந்த ரெண்டு இதுவும் மிளகாத்தூளும் காஷ்மீர் தூளும் போட்டிருக்கோம்ல, அதை அப்படியே அரைச்சி கொண்டாந்து பொடியாக கொண்டாந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு ஆயில் வந்து இதுக்கு அதிகமாக தேவைப்படாது. நீங்கள் ஈரமாக செஞ்சீங்கன்னா அதிகமாக தேவைப்படும். இது நல்லா ட்ரையாக இருக்கிறதுனால இது ஆயில் அதிகமாக தேவைப்படாது, சீக்கிரம் கெட்டும் போகாது. அதனால் ஊறுகாய் வந்து இந்த மாதிரி ப்ராசஸில் நீங்கள் செய்யுங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் வந்து நல்லாயிருக்கும். அதனால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சீங்கன்னா வந்து ஆயில் நிறையா தேவைப்படும். இதுக்கு வந்து ஆயில் அதிகமாக தேவைப்படாது. அதுக்காக கொஞ்சமாக ஒரு 150 ml ஊற்றினாலே போதும். 50 ml நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு அது காஞ்ச உடனே அதுலேயும் கொஞ்சம் ஜீரகம் போட்டு தான் பொரிய விடணும் வாசனைக்காக. அதுக்கடுத்து இந்த மாங்காய் வத்தல் எடுத்து கொட்டி நல்லா எண்ணெயில் கிளறிக்குங்க. கிளறின பிறகு இந்த அரைச்சி வச்சுருக்கல பொடி, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும், அப்படியே சூப்பராக வந்துடும். இப்படி வந்தது பிறகு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனது பிறகு ஒரு ஏதாவது ஒரு டப்பாவில் வச்சு வலிச்சு வச்சுருங்க. நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிடும்போது தயிர் சாதம், ரசம் சாதம், கஞ்சிக்கெலாம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கெட்டே போகாது.